உலகத்திலே மிக உயரமாக பறக்கக்கூடிய கழுகுகளிடம் இருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்களை இன்று உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். முதலாவது, கழுகு எவ்வளவு பசித்தாலும் ஒருபோதும் இறந்த உணவை சாப்பிடாது. அதுபோல் நம் வாழ்க்கையிலும் கடந்ததை நினைத்து கவலைப்படுவதில் எந்த பயனும் இல்லை. ஏனெனில் அதை மாற்ற முடியாது. அதற்கு பதிலாக இன்று நாம் செய்யக்கூடியவற்றில் கவனம் செலுத்தி சிறந்த முடிவுகளை எடுத்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முயற்சிப்போம். இரண்டாவது, கழுகு கடும் பனியிலும் அடர்ந்த காட்டிலும் வாழ பழகிக் கொள்கிறது. அதுபோல் வாழ்க்கையில் சந்தோஷம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்கவும் ஏற்றுக்கொண்டு முன்னேறவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
நம்ம பர்ஸ்ல காந்தி தாத்தா சிரிச்சுக்கிட்டு இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியும். பணம் என்ன பண்ணுன்னு கேட்கறவங்க எல்லாருமே சம்பாதிச்சவங்க. பணம் சந்தோஷத்தை தராதுன்னு சொல்றவங்க எல்லாருமே சம்பாதிச்சவங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கண்ணதாசன் அவருடைய கவிதை, வாழ்க்கையை வார்த்தைகளில் வடித்த மாபெரும் தமிழ் கவிஞன் கவியரசு கண்ணதாசன். அவர் சொன்ன ஒரு கவிதை, டேய் வாழ்க்கை எப்படின்னா, நீ நல்லா இருக்கிறப்ப 4 பேர் கூடவே நிப்பான், கரெக்டா? எல்லாம் நல்லா இருக்கிறப்ப கொஞ்சம் டவுன் ஆயிட்டோம்னு வச்சுங்க, பார்த்தும் பார்க்காத மாதிரி போவான், கரெக்டா? நம்பரை பிளாக் பண்ணுவான், தெரிஞ்சவன் சொல்லிக்கிறதுக்கே வெக்கப்படுவான், அசிங்கப்படுவான். ஏன்? நம்ம வாழ்க்கையினுடைய சூழல் அப்ப தடுமாற்றமா இருக்குன்னு அர்த்தம்.
ஃபர்ஸ்ட் இருக்கிறத நம்ம என்ஜாய் பண்ணிடணும். அதுக்கு என்னைக்குமே தேங்க்ஃபுல்லா இருந்துட்டோம் அப்படின்னாலே அங்கேயே பாதி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஓகே வேற பெருசா ஒன்று யோசிப்போம் நினைப்போம், அந்த அதை பார்த்துட்டு இந்த மொமெண்ட்டை விட்டுறக்கூடாது. அப்பப்ப என்னென்னலாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே சர்வேலுக்காகலையும் வச்சுக்கிட்டு இந்த சைடு நம்ம தேடுறத ஒரு பக்கம் அப்படியே தேடிக்கிட்டே இருக்கணும்.
உங்க கூடவே இருந்து உங்க வளர்ச்சி பிடிக்காம இவன் எப்படியாவது தோத்துறணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட பயங்கர ஆழமா நிறைய பேர் வேண்டுவாங்க. அப்படி வேண்டவனுங்க எல்லாரும் காமனா ஒரு ரெண்டு விஷயம் பண்ணுவாங்க. அங்கதான் நம்ம உஷாரா இருக்கணும். ஏன்னா நான் சொல்றேன், சேவ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட், டேய் டீ டோட்டலரா இருந்த அவார்டா வாங்க போறேன், ஒரு பெக்கு போடு, ஒரு பஃப் போடுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கத்தை உங்க மேல திணிச்சு அவங்க லெவலுக்கு உங்களை இறக்கி உங்க சமநிலையை உடைப்பாங்க. ரெண்டாவது, டேய் டெய்லி ஜிம்முக்கு போய் ஆகணுமா, டெய்லி வேலைக்கு போய் ஆகணுமா, இன்னைக்கு ஒரு நாள் தானே வா போய் ஃபன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நீங்க எவ்வளவு வேல்யூ கொடுத்து ஒரு விஷயத்தை பண்ணி ஒரு கோலை நோக்கி ஓடிட்டு இருந்தாலும் அதை சுத்தமா மதிக்காம எப்படியாவது உங்க கன்சிஸ்டன்சியை உடைச்சே ஆகணும்னு அதை உடைக்க பார்ப்பாங்க. ஏன்னா அவனுங்க எதுவுமே உருப்படியா பண்ணாத போது நீங்க ஏதோ ஒரு விஷயத்த கன்சிஸ்டன்டா டிசிப்ளின்டா பண்ணி முன்னேறி போயிட்டே இருக்கும்பொழுது அவனுங்களுக்கு ஒரு மாபெரும் இன்செக்யூரிட்டி அது கொடுக்கும். ஐயோ இவ இதெல்லாம் பண்ணி நம்மளை தாண்டி போயிடுவானோ அப்படின்ற ஒரு பயம். அண்ட் அந்த பயனாலதான் இது எல்லாமே.
எல்லாருக்குமே தெரியும், நாம் எல்லாருமே செத்து போக போறோங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
யாரும் அதை தாண்டி வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. இறந்த பிறகு வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கிறது. இதுதான் உண்மை.
ஒருத்தர் வந்து வளர்ந்தா சந்தோஷப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா எப்படியாவது என் கூட இருக்க வளர்ந்துடணும்னு ஆசைப்படுறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பேர் தான். நான் மட்டும் ஜெயிப்பேன் அப்படின்னு நினைக்காம எல்லாரும் சேர்ந்து ஜெயிப்போன்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டா இங்க என்ன வேணாலும் சாதிக்கலாம். சக்சஸ் வந்து கேரியரை தான் டிஃபைன் பண்ணும், பட் கேரக்டர் தான் லைஃபை டிஃபைன் பண்ணும்.
ஒரு நாய்க்கும் நமக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஒரு நாய் நாயாவே பிறக்கும், நாயாவே வளரும், நாயாவே சந்தோஷமா செத்துரும். ஆனா ஒரு மனுஷன் மனுஷனா பிறக்கிறான், பஸ் கண்டக்டரா இருக்கான், நடிக்க போறாரு, சூப்பர் ஸ்டார் ஆகுறாரு, ரஜினிகாந்த். ஒரு மனுஷன் மனுஷனா பிறக்கிறான், ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் கலெக்டரா இருக்காரு, கிரிக்கெட் விளையாடுறாரு, கேப்டன் ஆகிறாரு, MS Dhoni. ஒரு நாய் பண்றதை இன்னொரு நாயால பண்ண முடியும் தானே? அப்போ ஒரு மனுஷன் பண்றதை இன்னொரு மனுஷனால பண்ண முடியாதா என்ன? அப்ப நீங்க பெரிய ஆள் ஆகிறத யார் தடுக்கிறா? உங்க மைண்டு தான் உங்களை தடுக்கும். சீக்ரெட் என்னன்னா, உங்க இமேஜினேஷனை தாண்டி நீங்க வளரவே மாட்டீங்க. நமக்குலாம் ஒரு தாட் வருதுன்னா அது ஏன் வருதுன்னு தெரியாம நம்ம சீரியஸாவே எடுத்துக்க மாட்டோம். உங்களுக்கு வர தாட்ஸ் எல்லாம் உங்களால என்ன பண்ண முடியும்னு உங்களுக்கு வர ஒரு சிக்னல். ஒரு நாள் லேண்ட்லைன்ல ஒருத்தர் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு, இது அப்படியே வெளில எடுத்துட்டு போலாமேன்னு ஒருத்தர் யோசிச்சாரு, மொபைல் ஃபோனா மாறிடுச்சு. ஒரு நாள் அப்படியே வானத்துல ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, இங்க அப்படியே பறந்து போலாமே நினைக்கிறாரு, ஃபிளைட்டா மாறிடுச்சு. Imagination is everything. உங்க தாட்ஸை நம்புங்க, ஆசைப்படுங்க, பெருசா ஆசைப்படுங்க, நம்பி எஃபர்ட்ஸ் போடுங்க. நம்பிக்கையான உழைப்போட அவுட்கம் என்னன்னா வெற்றி. நீங்க நாய் இல்லை, மனுஷன். நீங்க மனுஷனாவே இருக்க போறீங்களா இல்ல பெரிய மனுஷன் ஆக போறீங்களா? இதுதான் சொல்லுவோம்.
கடைசி வரைக்கும் செஞ்ச நன்றியை மறக்காம இருந்தா அது மாஸ். நம்ம மேல தப்பு இல்லைன்னா கூட ஒரு சுச்சுவேஷன் சரியானும் இறங்கி வந்து மன்னிப்பு கேட்டா அது மாஸ். நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஹெல்ப் நம்மகிட்ட கேட்கும் போது கையில 10 பைசா காசு இல்லைனாலும் கழுத்துல இருக்கிற செயினை கழட்டி அடமானம் வச்சு அந்த காசை ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்தா அது மாஸ். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை, அதுதான் உண்மை.
வாழ்க்கையில் கிடைக்கிற ஒரு ஒரு செகண்டும் கிஃப்ட் தான். ஏன்னா வந்து த ஏர் we breathe, நம்ம சுவாசிக்கிற காற்று நம்மளது கிடையாது, எதுவுமே நம்மளது கிடையாது. ஆக்சுவலாக இது ஃபிலாசபி நிறைய பேச விரும்பல, சிம்பிளாக சொல்கிறேன். கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா வாழ்க்கை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அழகான விஷயங்களை கொடுக்காது. இன்னும் அதிகமாக கம்ப்ளைண்ட் பண்ண சூழலை வாழ்க்கை அவங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். நம்ம உயிரோட இருக்கிறதே இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு ஒரு இயற்கை தத்துவம் இருக்குது அதில். ஆக்சுவலாக நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்களை வச்சு சந்தோஷப்படுறதுன்னு சொல்றது மன நிறைவோடு இருக்க தெரியாதவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். ஸோ அவ்வளோதான். இந்த சிம்பிள் விஷயம் புரிஞ்சுன்னா வாழ்க்கை அழகாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சா வாழ்க்கை நல்லா இருக்காது. அவ்வளோதான், as simple as that. இதுக்குள்ள வாழ்க்கை தத்துவமே அடங்கியிருக்கு. சிந்திச்சு பார்த்தா எல்லாருக்கும் புரியும்.
பாசிட்டிவாவே இருங்க. ஏன்னா அந்த பாசிட்டிவ் தாட்ஸே வந்து நம்மளோட முன்னேற்றத்துக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும்.
சில விஷயங்கள் நடக்காம போகலாம். அதுக்காக நம்ம வந்து ரிஜெக்ட் ஆகாம அதை பாசிட்டிவாக எடுத்துட்டு ஒரு நல்ல இன்னும் நல்ல விஷயத்துக்காக அது நடக்காம போயிருக்கு அப்படின்னு மைண்ட் செட்ல ஆயிட்டு நம்ம உழைச்சிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும்.
இல்லாதவங்க எங்க போனாலும் அவங்களுக்கு மரியாதை இல்லை. அதுக்குன்னு ஒரு நாள் வரும். எந்த நிலைமையும் அவங்க நிலைமையோட பெருசாகும் போது இப்ப என்ன சொல்றீங்கன்னு கேக்குறேன். அந்த நாள் ரொம்ப தூரம் இல்லை.
எவன் ஒருவன் அடக்கமாக இருக்கிறானோ அவனை எல்லோருக்கும் அடையாளம் தெரிகிறது. எவன் ஒருவன் தான் உண்மையாக இருக்கிறானோ அவன் சரி என்று மக்கள் உணர்வுகிறார்கள். யார் தற்பெருமை பேசிக் கொள்வதில்லையோ அவன் தகுதியுள்ளவனாக இருக்கிறான். எவன் தன்னை புகழ்ச்சி செய்து கொள்வதில்லையோ அவன் தாக்கு பிடிக்கிறான் என்று சொன்னார். வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருக்கிற மனிதனைத்தான் மனிதர்கள் விரும்புகிறார்கள். எப்போதும் தன்னை காட்டிக்கொள்ள விரும்புவது ஒரு கூழாங்கல்லாகத்தான் இருக்கும். மறைத்துக் கொண்டு பூமியின் அடியிலே வைராகியத்தோடு காத்திருப்பதுதான் வைரமாக முடியும்.
இருக்குது. இந்த கண்ணாடியை பார்க்கும்போது என் ஃபேஸ்ல ஏதோ ப்ராப்ளம் மாதிரி இங்க கீறல், இங்க கீறல், இங்க கீறல், இங்க கீறல். ஆனா ப்ராப்ளம் எங்க? என் ஃபேஸ்ல இல்ல. எதுல ப்ராப்ளம்? கண்ணாடியில ப்ராப்ளம். ஏன்னா கண்ணாடி உடைஞ்சுக்குது. இப்போ இந்த கண்ணாடி முன்னாடி எவ்வளவு அழகான உலக அழகியோ உலக அழகனை கொண்டு வந்து நிறுத்தினா கூட their face will also look bad, they will also have cracks. இன்னைக்கு it is the same problem with us. நம்ம லைஃப்லயும் இந்த மாதிரி நிறைய கிராக்குங்க இருக்குது. இந்த கிராக்குங்க நம்மளை பார்த்து தப்பான ஒப்பீனியன் கொடுப்பதனால நம்ம தப்பான ஆட்களோ நாம் செய்வது தப்பாகவோ ஆக போவது கிடையாது. I have a cracked glass and once I remove the crack, I know boss, I am good. இன்னைக்கு ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுங்க, மக்களோட ஒப்பீனியன்ஸ் நம்மளால மாத்தவே முடியாதுங்க. வசனம் ஒரு சயின்ஸ் சொல்லுது, ஒரு நாளுக்கு ஒரு மனுஷன் வந்து 70,000 தாட்ஸ் இருக்குதான். யோசிச்சு பாருங்களேன். Imagine you have to go and change 70,000 thoughts in somebody's mind. நம்ம மைண்ட்ல இருக்கிற பாதி தாட்டே நம்மளால மாத்த முடியாது. நம்ம என்ன சொல்லணும்? Let them judge, let them comment, let them talk back. அவன் என்ன வேணா பண்ணட்டும், அவன் ஒப்பீனியன் என்ன பாதர் பண்ண போறதில்ல, அவன் நினைப்பது குறித்து நான் கவலைப்படல, என்னை பத்தி அவர் மேல என்ன நினைச்சுக்கிறாரோ அது மட்டும் தான் எனக்கு கவலை, அவர் என்னை பத்தி ரொம்ப நல்லா நினைச்சுக்கிறாரு, அது ஒண்ணு எனக்கு போதும். போறோம் வருமெல்லாம் இந்த மாதிரி உடஞ்ச கண்ணாடி மாதிரி நம்மளை பார்த்து பல கமெண்ட் அடிப்போம், புரியுதா? நம்ம அந்த மாதிரி கமெண்ட் அடிக்கணும்ல பார்த்து நான் சொல்லணும், அது ஒரு கிராக்.
எரியிற நெருப்ப கேட்டு பாரு, கொதிக்கிற கோபம் கொண்ட ஆளு, பல நூறு சரித்திரம் ஒரு பேர் தேவரா.